ஐயா ஐயா நீங்க நீங்க நீ இப்போ இப்போ நம்மளுக்கு இப்போ புரட்ச வந்து இப்போ சில பேர் இப்ப நல்லா படிக்கணும் சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம இப்போ நம்ம செய்யறோம் நம்ம லைஃப் போது இப்ப இதுதான் நம்மளுக்கு பாதிச்சு போறாங்க லிபரேஷன் இப்ப இதுவுமே ஒரு இன்ப நாட்டம் தானே இப்போ நம்ம நிறைய சம்பாதிக்கணும் கலெக்டர் ஆகணும் கவர்மெண்ட் வேலை பாக்கணும் அப்ப எல்லாரோட லைஃப்லயும் இப்படி ஒரு லட்சியம் வச்சுட்டு போராடுறாங்க நிறைய பிசினஸ் நல்லா பண்ணணும் இதுவுமே ஒரு இன்பார்டன்டம் தானே இதுவுமே லிபரேஷனை பாதிக்காதா இந்த மாதிரி போக்கு அதாவது இப்ப நீங்க என்ன ஒன்னாலும் நீங்க பண்ணுங்க நீங்க ஒரு இதெல்லாம் உங்க ஒரு இப்ப நீங்க ஒரு கண்ணாடியில பாத்து கண்ணாடியில பாக்குறீங்க கண்ணாடியில இமேஜ் தருது அந்த இமேஜை பயன்படுத்திதான் நீங்க உங்க தலை தலைவாடுறீங்க அல்லது வேற ஏதாவது ஏதாவது ஒண்ணு பண்றீங்க அதை நீங்க பயன்படுத்திக்கிடுங்க இந்த இமேஜை சரி பண்றத மட்டும் விட்டுறங்கிறது தான் அதாவது இன்ப நாட்டம் தான் எல்லாமே இன்ப நாட்டத்தோட தான் இணைஞ்சிருக்கு அது எக்ஸ்டர்னலா இணைச்சுக்கிடுங்க எக்ஸ்டர்னலா செய்தவளோட இணைச்சுக்கிட்டா பரவாயில்ல சைக்கலாஜிக்கலா மட்டும் டீல் பண்ண கூடாதுங்கிறது தான்

இது வந்து இந்த மாதிரி நார்மலா ஆமா ஆமா இருந்தோம் இப்போ நீங்க நான் அப்படின்ற உணர்வு வந்து வந்து போகுதுன்னு சொல்றீங்க நிரந்தரம் இல்லாததுன்னு சொல்லிட்டு அப்போ நீங்க வந்து இப்போ இந்த சொல்றப்ப அப்ப அந்த நான் வந்து அப்போ கண்டினியூஸா இல்ல அப்ப எப்படிங்க அது மறுபிரைவு எடுக்கும் அதுவே ஒரு எண்ணமா இருக்குறப்பிரிவு எடுக்கும் இல்ல இப்ப நமக்கு ஒரு ஏதோ ஒரு அம்சம் உள்ள இருக்குது நம்ம எக்ஸ்பிரஷன் தான் வந்து வந்து போவதே எக்ஸ்பிரஷனுக்கு காரணமான ஒரு மைண்ட் உள்ள இருந்துட்டு தானே இருக்கு அது அது இருக்கு அது பெர்மனன்டா இருக்கு ஆனா அது இருக்காமதான இருக்கும் இப்ப வந்து ஆன்மான்ல உங்களுடைய சூட்ச்ம சரீரம் சொல்றோம் எல்லாத்துக்கும் ஆதாரமானது ஒரே தான் இருக்கு அதனால சொல்லி பிரிச்சு பேசக்கூடாது அதனால நமக்கு பிரிச்சு பேசக்கூடிய அளவுல இருக்கிறது நம்மளுடைய சூட்ச்ம சரீரம் சூட்ச்ம சரீரம் சூட்ச சரீரம் காரணசரீரம் ரெண்டும் சேர்ந்து ஒரு அம்சமா இருக்கு அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா தான் இருக்கு

நீங்க வச்சிட்டு தான் கீழ்படியில காலை எடுப்பீங்க மேல்படியில காலை வைக்காம கீழ்படியில காலை எடுக்க முடியுமா எடுக்க முடியாது அப்போ நாம என்ன பண்றோம் இப்ப நம்ம மனசுல இருந்து விடுபடணும் இப்ப மனதுக்கு அப்பால் பட்டது எதையாவது ஒண்ணு நமக்கு கொடுத்தா தான் மனதுல இருந்து நம்ம விடுபட முடியும் அதுக்காக மனசுக்கு அப்பால் பட்ட என்னதோ ஒண்ணு நம்ம ஒரு கற்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மனசுல இருந்து விடுபட்டு மனசு முக்கியம் இல்லங்கறத சொல்லும் பொழுது மனசையும் கடந்த ஒண்ணு இருக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுன்னு சொல்லி அப்படி முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக மனசுல இருந்து விடுபட்டுறேன்னு சொல்லி நம்ம ஏதோ வகையில இந்த இடத்துல இருந்து விடுபடுறதுக்கு வைக்கிறாங்க ஆனா உண்மையில அங்க ஒண்ணும் இல்ல நமக்கு இருக்கிற மாதிரி காட்டுறாதான் நம்ம விடுபடுவோம் ஒண்ணும் இல்ல எம்டினஸ் தான் இருக்குன்னு சொன்னா நம்ம எம்டினஸ் நம்பி காலை எடுத்து வைப்போமா வைக்க மாட்டோம் அதனாலதான் நம்மள வந்து எடுத்து வைக்கிறதுக்காக அங்க வந்து ஒண்ணு ஒரு ஒரு சாலிடா ஒண்ணு இருக்குங்கிற மாதிரி காட்டி நம்மள அப்புறப்படுத்துறதுக்கு பாக்குறாங்க அவ்வளவுதான் அப்போ அவங்களும் வந்து ஆன்மா தரிசனம் பண்ணல அப்போ சாஸ்திரங்கள் எழுதின வேதங்கள் எழுதினவங்க கூட ஆன்மா தரிசனம் நம்ம இன்ஃபர் பண்ணிக்கலாம் இப்ப நீங்க வந்து பாடியில வந்து ஒரு சென்சிட்டிவிட்டி இருக்குங்கிறத நீங்க தொட்டு பார்க்கும் போது சென்சிட்டிவிட்டி தருது இப்ப தொட்டு பாக்குறதுக்கு முன்னால சென்சிட்டிவிட்டி இருக்குங்கிறது தானே அர்த்தம் அது ஆமா அந்த மாதிரி அன்மானிட்டு ஒண்ணு இன்டைரக்டா நம்ம வந்து ஒரு இன்ஃபார்ம் பண்ணிக்கிடுறோம் அதை பண்ணிக்கலாம் அப்புறம் எனக்கு இந்த தாட் இஸ் மேட்டர் அப்படின்னு நம்ம சொல்றாங்க தாட் வந்து அது ஏன் மேட்டர்னு சொல்றாங்க இல்ல மேட்டர் மட்டும் கிடையாது மெமரி தான் மேட்டர்னு சொல்லணும் தாட் வந்து மேட்டரும் அந்த கான்சியஸ்னஸும் கலந்தது நம்மளுடைய அவேர்னஸ் கலந்து இது ஒரு கான்சியஸ்னஸ் தான் சொல்லணும் தாட் வந்து மேட்டர் கிடையாது அது மேட்டரும் உணர்வும் கலந்த நல்லது அதனாலதான் சித்தும் ஜடமும் சேர்ந்த சித்தட கிரந்தினு ஆமா காட்டுதான் ஆமா காட்டு எல்லாமே சித்திடும் நமக்கு எல்லா அனுபவங்களுமே ரெண்டும் சேர்ந்துதான் சித்த ஜடமும் கலந்தது வெறும் மேட்டர்னு சொல்ல முடியாது மேட்டரும் ஆ அந்த அவேர்னஸ்சும் கலந்தது

ஒரே அவேர்னஸ் தான் இருக்கு அதுக்கு இண்டிவிஜுவலா ஒருத்தருக்கு தனித்தனி அவேர்னஸ் கிடையாது டோட்டலா ஒரே அவேர்னஸ் இருக்கு அதுல இருந்து எல்லாருமே நம்ம ஷேர் பண்ணிடுறோம் ஒவ்வொருத்தரும் நம்ம இண்டிவிஜுவலா ஒரு கான்சியூஸ்னஸ்க்கு வந்துடுறோம் அந்த கான்சியூஸ்னஸ் மட்டும் தான் நமக்கு தெரிது ஓகேங்க அப்புறம் இப்போ இந்த இப்போ ஒரு பொருளோடைய பொருள டேரக்டா நம்மளால அனுபவிக்க முடியாது அது என்னன்னு நம்மளுக்கு தெரியாது நமக்கு வந்து நம்ம இருக்கக்கூடிய நாலேஜ வச்சுதான் நம்ம இந்த பொருள்ல வந்து நம்ம இது பண்ண முடியும் இப்ப தொடருனா அந்த பொருள் வந்து கனமா இருக்கு இல்ல லைட்டா இருக்குன்றது நம்ம நாலேஜ் வச்ச நம்மளுக்கு வந்து இது பண்ணுது அந்த நாலேஜ் தான் நம்மள இன்ஃப்ளூன்ஸ் பண்ணுது ஆனா உண்மையிலே அந்த பொருள் வந்து என்ன வெயிட் என்ன நம்ம செஞ்சுக்கணும் சொல்றாங்கல்ல ஆமா அது என்னால அப்படி சொல்றாங்க எனக்கு அது புரிய மாட்டேங்குதுங்க அது மட்டும் இல்ல இப்ப நீங்க வந்து கண்ண திறந்து பாக்குறீங்க கவனம் திறந்து போது முன்னால இருக்க கூடிய மரம் தருது ஓகே கண்ண அந்த மரம் போயிருது

லையணையில உள்ள சென்சேஷன் கிடையாதுல்ல நீங்க கையில ஏற்படக்கூடிய சென்சேஷன் தானே தலையணை தலையனுடைய சென்சேஷன் தலையணையினுடைய சென்சேஷன் உங்க கையில சென்சேஷன் இப்ப நீங்க சூடா இருக்குன்னு சொல்றீங்க அந்த உணர்வு வந்து நெருப்புல கிடையாது நம்ம கையில தான் ஏற்படுது அதே மாதிரி தண்ணியில தொடரீங்க ஜில்லு நீட்டு இருக்கு அது வந்து தண்ணியில கிடையாது அது வந்து உங்க கையில ஒரு நெருப்புக்கோ தண்ணிக்கோ வித்தியாசம் இருக்குது இந்த சைடு ஒரு உணர்வு ஏற்படுது அங்க ஒரு உணர்வு மாற்றம் இல்ல அது அதுல வித்தியாசம் இருக்குது பட் இருந்தாலும் நமக்கு அது தெரியாதுல நம்ம கையில என்ன ஃபீல் பண்றோம் ஆமா நம்ம இன்டைரக்டா தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் எல்லாமே இன்டைரக்டா தான் தெரிஞ்சுக்கிறோம்

இப்ப உண்மையான அதனுடைய தன்மை நமக்கு தெரியல எல்லாமே நமக்கு அது நமக்கு என்ன ரிஃப்ளெக்ட் பண்ணதோ அது மட்டும் தான் நமக்கு தெரியும் அது மட்டும் தான் நமக்கு தெரியும் அதை வச்சு நம்ம ஒரு அனுமானம் பண்ணிடுறோம் அது எல்லாருக்குமே காமனா ஒண்ணு போல இருக்கிறதுனால எல்லாரும் ஒண்ணு போல பச்சை கலர் ஒண்ணு போல மஞ்சள் கலர்னு சொல்றதுனால நாம அப்படி ஒரு இத ஒரு ஒரு ஃபார்முலாவுக்கு வந்துகிடுறோம் அவ்வளவுதான் ஓகேங்க